அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். 16-05-2025 அன்று நாதி தமிழ் மஸ்ஜிதில் நடக்கக்கூடிய தமிழ் குத்துபாக்கு வந்து ஜும்மா பயான் பண்ணக்கூடியது வந்து மிஸ்கினுடைய தலைவர் டாக்டர் முனீர் அஹமத் BHD அவர்கள் தான் வந்து இந்த குத்துபா வந்து உரையாற்றுறாங்க. இந்த குத்துபானுடைய தலைப்பு வந்து ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு சிறிய தொகுப்பாட்டு வந்து இந்த ஜும்மா பயானில் மிக அழகான முறையில், தெளிவான முறையில் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அனைவரும் இந்த பயானும் கேட்டு பயன்பெறுங்க. யார் யாரெல்லாம் இந்த யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோக்கள் இதில் நான் பதிவு பண்ணிட்டுருக்கிறேன்.
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. صدق الله العظيم. கண்ணியத்திற்கும் பெருமைக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாட்களில் சிறந்த நாளாகிய ஜும்மா நாளன்று வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அதிகம் அதிகம் ஸலவாத் உரைத்தவர்களாக, இந்த ஜும்மாவுடைய கட்டளையை ஏற்றி இறைவனுக்கு அடிபணியும் முகமாக இந்த இறை இல்லத்தை நோக்கி வந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. இந்த ஜும்மாவுடைய ஆரம்பத்தில் தக்வா என்னும் இறையச்சத்தை உங்களுக்கும் எனக்கும் போதித்தவனாக, இந்த ஜும்மாவுடைய தலைப்புக்குள் நுழைகிறேன். இந்த ஜும்மாவுடைய தலைப்பு ஹைருல் பஷர் என்று சொல்லக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான வாழ்க்கையை முழு மனிதராக 100க்கு 100 பின்பற்றி வாழ்க்கையில் முழுமையான ஒரு பரிபூர்ணத்துவத்தை அடைந்த ஒரு மிகப்பெரிய சஹாபியான சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய வரலாறு இன்று பேசப்பட வேண்டும் என்பதாக அவுகாஃபிலிருந்து நமக்கு பணிக்கப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், வல்ல ரஹ்மான் நம்மை படைத்து இந்த பூவுலகிலே சிறப்பான முறையில் வாழ்வதற்கு எல்லா வழிவகையிலும் எல்லா அருட்கொடைகளையும் முழுமையாக வழங்கி மனிதன் புனிதனாக வாழ வேண்டும், அவன் புனிதனாகவே தன்னை வந்து அடைய வேண்டும் என்பதற்காக வல்ல ரஹ்மான் இந்த பூவுலகிற்கு நிறைய விஷயங்கள் அனுப்பி கொண்டே இருந்தான். மனிதர்களோடு மனிதர்களாக இறை தூதர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்தான். மனிதர்கள் அறிவு ஜீவர்களாக புனிதர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வாழ்க்கை கோட்பாடுகளை, தன்னுடைய தூதுத்துவத்தை, மெசேஜை, செய்தியை அல்லாஹ் தஆலா அவ்வப்போது அனுப்பி கொண்டே இருந்தான். அந்த இறுதி செய்தி திருக்குர்ஆன் என்ற வடிவில் அல்லாஹ் தஆலா நமக்கு முழுமையான ஒரு முசத்திக்காக முன்னால் இருக்கக்கூடிய எல்லா வேதங்களையும் உண்மைப்படுத்தக்கூடிய, அதில் இருக்கக்கூடிய எல்லா சாராம்சங்களையும் நமக்கு சொல்லிக்கூடிய அளவுல அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்து இந்த தீன பரிபூர்ணமாக்கிட்டான். நாம வாழக்கூடிய இந்த பூமியில நாம வாழ இந்த சமுதாயம் தான் இறுதி சமுதாயம். இதுக்கு பிறகு ஒரு சமுதாயம் கிடையாது. உம்மத்துல் அஹீரா, இறுதி சமுதாயம். ஹாத்தமுன் நபி, நமக்கு கொடுக்கப்பட்ட நபி, நபிகளுக்கான முத்திரை. அதுக்கு பிறகு நபி கிடையாது. இனிமேல் இறை தூதர் வரமாட்டார்கள், இனி ஒரு இறை செய்தி வராது. நமக்கு இருக்கக்கூடிய இறை செய்தி தான் இறுதி இறை செய்தி. நமக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் தான் இறுதி தூதர். அப்படிப்பட்ட இறுதியான வேதங்களையும் இறுதியான வேதங்களின் சாராம்சங்களையும் இதுக்கு முன்னால் எப்படிப்பட்ட வேதங்கள்லாம் கொடுக்கப்பட்டுள்ளதோ அனைத்து வேதங்களுடைய எல்லா பரக்கத்துகளையும் கொடுக்கப்பட்டவர்களாக இந்த சமுதாயம் இந்த பூமியில நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சமுதாயம் அறிவார்ந்த சமுதாயம். இவர்கள் கொடுக்கப்பட்ட சிறப்பு போல் எந்த சமுதாயத்திற்குமே கொடுக்கப்படவில்லை. இவர்கள் கொடுக்கப்பட்ட வேதத்தை போல் எந்த வேதமும் கிடையாது. ரயீசுல் குத்துப், இமாமுல் குத்துப், வேதங்களுடைய தலைவர், வேதங்களுக்கெல்லாம் இமாமாக இருக்கக்கூடிய குர்ஆன். ரயீசுல் அன்பியா, சையதுல் அன்பியா, நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பெற்ற சமுதாயம் தான் இன்றைய சமுதாயம். இந்த கான்டெம்பரரி பீரியட் சொல்லக்கூடிய நிகழ்கால சமுதாயத்துல நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு முழுமையான முறையில இனி ஒரு வேதம் கொடுக்கப்பட வேண்டியதில்லை என்ற அளவுக்கு நமக்கு பரிபூர்ணமான அறிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், மனிதன் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து இறுதி காலம் வரை மனிதன் அறிவார்ந்த சமுதாயம் தான்.
எத்தனையோ படைப்புகள் அல்லாஹ் தஆலா படைத்தாலும் மனித சமுதாயத்தை அறிவார்ந்த சமுதாயம் படைத்தோம் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். மலக்குகள், வானவர்கள், பரிசுத்தவான்கள் அவர்கள் மௌசூமிகள் என்று சொல்லக்கூடிய அளவில் அவர்கள் பாவமே செய்யாதவர்கள். ஆனால் மனிதர்களை அல்லாஹ் தஆலா படைக்கும் பொழுது அந்த வானவர்களோட இவர் சிறந்தவர் என்பதற்காக அல்லாஹ் தஆலா ஒரு எவிடன்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். இந்த வானவர்கள் அல்லாஹ் தஆலா கேட்கிறான், எத்தனையோ பொருள்களை சுட்டி காட்டி இதை பற்றி உங்களுக்கு அறிவு இருக்கிறதா என்று கேட்கும் பொழுது அறிவில்லை. மா இல்மலனா இல்லா மா அல்லம்தனா, எங்களுக்கு அறிவில்லை ரஹ்மானே, நீ எனக்கு என்ன சொல்லி கொடுத்தியோ அதை தவிர வேற எதுவும் தெரியாது எங்களுக்கு. அப்ப இவரை நோக்கி சுட்டி காட்டப்பட்டது புதிய படைப்பு சையதுனா ஆதம், நம்முடைய ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சுட்டி காட்டப்பட்டு நீங்கள் அவர்களுக்கு இந்த பெயர்களை சுட்டி காட்டுங்கள், இதை பற்றி அறிவிப்புங்கள் என்று சொல்லும் பொழுது அவர் சிறப்பான முறையில் அறிவிப்பு செய்தார். அப்ப இறைவன் கேட்கிறான் அவங்கள்ட்ட, நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? உங்களுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் இவருக்கு தெரியும், இவர் அறிவார்ந்தவர், அறிவு ஜீவி. அப்படிப்பட்ட அறிவு அறிஞருக்கு நீங்க என்ன செய்ய வேண்டும்? தலை வணங்க வேண்டும். முதல் சஜிதா செய்ய வேண்டிய பொறுப்பு அல்லாஹ் நமக்கு வானவர்கள் நம்முடைய காலில் விழுந்து சஜிதா செய்தார்கள். நம்முடைய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஆதமுக்கு சஜிதா செய்தால் மனிதர்களுக்கெல்லாம் சஜிதா செய்த மாதிரிதான். அப்ப மனிதர்கள் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணம் அல்லாஹ் தஆலா வானவர்களுக்கு உணர்த்திட்டான். நீங்க உயர்ந்தவர் கிடையாது, இவங்க தான் உயர்ந்தவர். உங்களுக்கு ஒரு லிமிட்டட் நாலேஜ் தான் இருக்கு, ஆனா இவங்களுக்கு அப்படி இல்லை, எக்ஸ்டெண்டட் நாலேஜ், நிறைய விஷயங்கள் நாங்க சொல்லி கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட படைப்பு தான் உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆரம்பமும் அறிவு தான், இறுதியும் அறிவு தான். அந்த காலத்துல அல்லாஹ் தஆலா எல்லா அறிவார்ந்த விஷயங்களும் நமக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறான். அதுக்கான எல்லா காரணங்களையும் ஏற்படுத்திட்டு இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இருக்கக்கூடிய இந்த வாழும் காலத்துல குர்ஆன் என்று இருக்கக்கூடிய இந்த குர்ஆனுடைய விஷயம் எல்லா வேதங்களையும் எல்லா அறிவுகளையும் உள்ளடக்கியதாக மிகப்பெரிய ஒரு உலக பொதுமறையா இருக்கு. அது இல்லாத விஷயங்கள் இல்லை. அதை எப்படி அப்ரோச் பண்றீங்களோ அதுல இருந்து எல்லா நாலேஜும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட விஷயம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 571வது வருஷம் இந்த பூமியில பிறக்கிறாங்க. அந்த வருஷம் தான் ஆமுல் ஃபீல் என்று சொல்றாங்க. அந்த காலத்துல சரியான காலண்டர் வடிவம் இல்லாத நேரத்துல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அந்த இன்சிடென்ட்டை சொல்லி அதுக்கு முன்னாடி பின்னாடி சொல்லுவாங்க. இப்ப கிறிஸ்து பிறந்ததுக்கு பின்னாடி கிபி கிமுன்னு சொல்ற மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இயேசுநாதர் பிறந்த நாள், அந்த நாள்ல இருந்து கிமு, அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம், அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம், அவருக்கு பிறந்ததுக்கு பின்னாடி எத்தனை வருஷம். இப்ப 2025 வருஷம் கிறிஸ்து பிறந்ததுக்கு பிறகு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதே போல ஜாஹிலியா பீரியட்ல சரியான காலண்டர் வடிவம் இல்லாத நேரத்துல ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சா, இப்போ உதாரணம் இந்த நம்ம வாழும் காலத்துல கோவிட் கொரோனா நடந்துச்சு. அதே போல 2000ல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்துச்சு. கம்ப்யூட்டர்லாம் எல்லாம் செயலிழந்து போகும், எல்லாம் பிரச்சனையாகும். இப்போ இதெல்லாம் ஒரு சிக்னிஃபிகண்ட் ஈவெண்ட். இந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி, இந்த ஈவெண்ட்டுக்கு பின்னாடி அப்படின்னா நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும். அதே ஆமுல் ஃபீல் என்று சொல்லக்கூடிய அந்த வருஷத்துல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எப்ப பிறந்தாங்க? ஆமுல் ஃபீல்ல பிறந்தாங்க. ஆமுல் ஃபீல்னா என்ன? ஃபீல்னா யானை, ஆம்னா ஆண்டு, யானை ஆண்டு. யானை சம்பவம் நடந்த ஆண்டு. அது என்ன யானை சம்பவம்? காபத்துல்லா என்று சொல்லக்கூடிய உலக பொது ஆலயத்தை அழிப்பதற்காக ஒரு படை திரண்டு வந்தது. உங்களுக்கு தெரியும். அந்த படை அழிக்கப்பட்ட நாள் அது. அந்த படை யானை படை. யானைகள் எல்லாம் கொண்டு வந்து காபத்துல்லா அழிக்க வந்தாங்க. அந்த நாள்ல அந்த சம்பவம் நடந்துச்சு. யானைகள்லாம் மாண்டு போய்விட்டன. அதுக்கு அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். யானை படையினரை நீ பார்க்கவில்லையா, அவங்களாம் எப்படி அழிஞ்சு போனாங்க நீ பார்க்கலையான்னு கேட்கறான். அந்த வருஷத்துல ரசூலுல்லாஹ் பிறக்கிறாங்க. யானை ஆண்டுல பிறக்கிறாங்க. யானை ஆண்டின் பிறகு 2 வருஷம் கழிச்சு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பிறக்கிறாங்க. அவங்களுடைய சம்பவம், அவங்களுடைய தோற்றம் எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தாங்களோ அது முழுமையான முறையில முழுமைப்படுத்தியவர், உண்மைப்படுத்தியவர். அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை இங்கே சுருக்கமாக இந்த ஜும்மால பார்க்கிறோம். அதுக்காக தான் ஒரு முக்கத்திமா ஆரம்பத்தில் சொல்லி அபூபக்கர் அவர்கள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அபூபக்கர் எப்ப பிறந்தாங்க? 573 பிறக்கிறாங்க. கிபி 573 பாத ஆமுல் ஃபீல் இஸ்னைன், யானை ஆண்டு, இரண்டாவது யானை ஆண்டுல பிறக்கிறாங்க. இவங்க பிறந்த மிகச்சிறந்த ஒரு சமூகத்தில், ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தில் பிறக்கிறாங்க. சாதாரண குடும்பம் கிடையாது. அவங்க மிகப்பெரிய ஒரு செல்வந்தரான பிரசித்தி பெற்ற மஅரூஃபான ஒரு குடும்பம். அவருடைய இயற்பெயர் அப்துல்லா பின் அபு குஹைஃபா. அபு குஹைஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு தந்தை, அவருடைய பிள்ளை அப்துல்லா. அவருடைய இயற்பெயர் அப்துல்லா தான். அவருக்கு பின்னாடி புனை பெயர் தான் அபூபக்கர். எதுக்கு அபூபக்கர்னு அவருக்கு பேர் வந்தது? அபூபக்கர்னு மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு பேர் மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்குன்னு சொல்றான். நீங்க அல்லாஹ்னு சொல்லுங்க, ரஹ்மான் சொல்லுங்க, ரஹீம் சொல்லுங்க, எனக்கு நிறைய பேர்கள் இருக்கு. தெளிவான முறையில் 99 திருநாமங்களை நாமெல்லாம் எல்லா மூமின்களும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறோம். ஏன்னா இது 99 திருநாமங்கள் என்ன? எல்லா திருநாமங்களுக்கும் ஒரு குணாதிசயங்கள் உண்டு. இந்த குணத்தை கொண்டவன் அவன் அருளாளன், அன்பாளன், இரக்கமுள்ளவன், கொடையாளி.
அவன் உயிர் கொடுப்பவன், உயிர் எடுப்பவன், எல்லா சிறப்பு பெயர்களையும் கொண்டதான் 99 திருநாமங்கள். இதே போல கண்மின்னாய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கும் நிறைய திருநாமங்கள் இருக்குது. இது அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட அப்ரிசியேஷன் நேம்ஸ், அப்ரிஷியேட்டட் நேம்ஸ். அல்லாஹ் வந்து பாராட்டி பாராட்டி சில பொருளை சொல்றான். தாசி, யாசீன், அல்லாஹ் நிறைய சொல்றான். காசிம், நிறைய பேர்கள் இருக்கு. அல்லாஹ் 99 பேர் இருக்கு. இதே போல 99க்கு அதிகமான பேர்கள் ரசூலுல்லாஹ்க்கு இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பான பெயர்கள்ல ரசூலுல்லாஹை ஒட்டி வந்த அபூபக்கர் இல்லாம நிறைய பேர்கள் ரசூலுல்லாவே சொல்றாங்க, அல்லாஹ்வும் சொல்றான். அப்படிப்பட்ட சிறப்பான பெயர்கள் கொண்டவர் தான் அபூபக்கர். அபூபக்கருடைய இயற்பெயர் அபூபக்கர் அல்ல, அவர் அப்துல்லா. ஆனா அவருக்கு எப்படி அபூபக்கர் பேர் வந்துச்சு? அபூபக்கர் சித்திக்குன்னு வேற பேர் இருந்துச்சு, அவர் சித்திக்குன்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய பேர்கள் அவர் அழைக்கிறாங்க. ரொம்ப நேர்மையானவர், நீதியானவர். அப்படிப்பட்டவர் ஆமுல் ஃபீல்ல 2வது வருஷத்துல பிறக்கிறார் அவர். அவருடைய தோற்றம் ரொம்ப வெண்மையான அழகான ஒரு தோற்றம், ரொம்ப உயரமாகவோ ரொம்ப குட்டையாவோ இல்லாம நடுத்தரமான ஒரு உயரத்தை கொண்டவர். அவருடைய தொழில் வியாபாரி, வியாபாரம் தான் அவர் தொழில். ஒரு குடும்பம் பன்னாட்டு வியாபாரி, அவர் இன்டர்நேஷனல் பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க இந்த ஹிஜாஸ்ல இருந்து சிரியா, ஷாம் போன்ற புஷ்ரா நாடுகளுக்கும் பயணம் போடுவாங்க. சின்னது 18 வயசுலேயே மிகப்பெரிய ஒரு செல்வமிக்க ஒரு பெரிய பிசினஸ் மேக்னட்டா இருந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்படி அபூ குஹைஃபாவுடைய குடும்பத்துல வந்தவங்க. அவருடைய தகப்பனார், அவருடைய மகனார் அப்துல் ரஹ்மான், அவருடைய பிள்ளை முகமது, அவங்க 4 தலைமுறையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த ஏக காலத்துல வந்திருக்கிறாங்க. அவருடைய தந்தையார் அபூ குஹைஃபா, அவரும் சஹாபி தான். அவர் லேட்டா தான் இஸ்லாத்துக்கு வந்தார். இவர் இஸ்லாத்துக்கு வந்து பின்னாடி 21 வருஷம் கழிச்சு தான் தந்தையா இஸ்லாத்துக்கு வர்றார். அபூபக்கர் வந்து பின்னாடி அபூபக்கர் உடனே வந்துட்டார். ஈமான உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மாபெரும் அந்த உள்ளம். நிறைய சிறப்பு அம்சம் அவரை பத்தி சொல்றாங்க. அவரை பத்தி சொல்லும் போது இன்னஹு அவ்வளவு முஸ்லிம், முஸ்லீம்கள் தான் முதல் முஸ்லீம் அவர் தான். முதல் முதல்ல ஹிரா குகையில தூதுத்துவம் வருது. வந்தது பின்னாடி முதல் முதல்ல இஸ்லாத்தை தழுவினவர்ல ஆண்கள்ல அபூபக்கர் தான். ஆண்கள் அபூபக்கர் தான் அவர். அதே போல அவ்வளவு இன்சான் ஹமல தௌஹீத், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட முதல் முஸ்லீம் அவர். ஹைருன் நாஸ் பஅத ருசுல் வல் அன்பியா, அன்பியாக்கள் ரசூல்மார்களை விட மனிதர்களை சிறந்தவர் அபூபக்கர். முழுமையான ஒரு மனிதராக இருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல அல்லாஹ்வோட வஹீயில அவங்க தொடர்புல இருக்கிறாங்க. இவங்க மனிதர்கள் அடிப்படையில இவங்க தான் ஃபர்ஸ்ட் நம்பர் 1. அவ்வளவு குலஃபாய் ராஷிதீன்கள், நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்கள்ல 4 பேர்ல ஃபர்ஸ்ட் ஹலீஃபா இவர். வாஹிது மின் அஷரத்துல் முபஷ்ஷரா, 10 பேர்கள் ஜீவி காலத்திலே இவர் சொர்க்கவாதி என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் முதன்மையானவர் அபூபக்கர். அவ்வல் மின் அஷரத்துல் முபஷ்ஷரா.
அதே போல வசீர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிக்கு ஒரு வசீர் இருப்பாருன்னா இவர் தான். ஒரு மினிஸ்டர் வந்து இவங்க தான். ரஃபீகு ரசூலுல்லாஹ்வோட சிறந்த தோழரா இருந்தாங்க. ரஃபீகு இந்த ஹிஜ்ரத் இலா மதீனத்துல் முனவ்வரா அஹப்பன் நாசி இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஒரு காலத்துல கேட்டாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்பட்டது, ஒருத்தர் கேட்கறாங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாரு? யாரும் கேட்கல, ஆணோ பெண்ணோ. அவங்க சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆயிஷா தான். ஆயிஷா தன்னுடைய மனைவி பத்தி சொல்றாங்க, என்னோட மனைவி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆயிஷா. உங்களை ஆண்கள்ல யார் ரொம்ப பிடிக்கும்? அபூஹா, ஆயிஷாவோட அப்பாவை ரொம்ப பிடிக்கும் இப்படி சொல்றாங்க. அதே போல அவ்வளவு யதுகுலுல் ஜன்னா மினல் பஷர் பாதல் அன்பியா வ ரசூல், அன்பியாக்கள் என்று சொல்லக்கூடிய நபிமார்கள், தூதுத்துவம் கொடுக்கப்பட்ட ரசூல்மார்கள், இவர்கள் தவிர்த்து மனித குலத்துல முதல் முதல் சொர்க்கத்துக்கு நுழையக்கூடிய பாக்கியம் பெற்றவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படிப்பட்ட மிக பெரும் பேர் பெற்ற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை வரலாறு சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நிறைய பேர் சொல்றான் அவங்கள பத்தி. அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களோட இஸ்லாத்தை ஏற்றதுக்கு பிறகு எவ்வளவு கஷ்டம் அனுபவிச்சாங்களோ எல்லா கஷ்டத்திலும் அபூபக்கருக்கு பங்கு அதிகமா இருக்கும். மக்களை சொல்லலாம் துயரம், அங்கிருந்து இனிமேல் மக்களை வாழவே முடியாது அப்படிங்கிற நேரத்துல தான் அங்கிருந்து மைக்ரேஷன் நடக்குது. ஹிஜ்ரி, ஹிஜ்ரத். இங்கிருந்து தான் ஹிஜ்ரி காலண்டர் ஆரம்பமாகுது, உங்களுக்கு தெரியும். இந்த ஹிஜ்ரத்துங்கிற சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஹிஜ்ரை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இந்த ஹிஜ்ரத் நடக்கக்கூடிய விஷயம் ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் இங்கிருந்து கிளம்புறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர் அபூபக்கர் ரெண்டு பேரும் போய் போய் ஒரு இடத்துல ஒரு மலையில ஒரு குகையில போய் மறைஞ்சிடுறாங்க. ஏன்னா பின்னாடி அவங்க எதிரிகள் துரத்திட்டு வர்றாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொலை செய்யணுங்கிற நோக்கத்துல வர்றாங்க. இப்ப அல்லாஹ் தஆலா இது சொல்றாங்க, இது அஹ்ரஜ உள்ளதீன கஃபரு சானியஸ்னை இதுஹுமா ஃபில் காரி இது யகூலு லி சாஹிபுஹு லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. விரோதிகள்லாம் துரத்திட்டு வந்துட்டு கூடிய அந்த நேரத்துல இருவரில் ஒருவராக இருவராக அந்த கார் ஹிரா கார் சவுர் குகையில தங்கி இருக்கக்கூடிய நேரத்துல அந்த சம்பவங்கள் எல்லாம் அப்படியே குர்ஆன்ல வந்து சொல்றான். சாதாரண விஷயங்கள். அந்த சிலந்தி திடீர்னு ஒரு வலை பின்னிடுது, ஒரு புறா ஒரு கூடு கட்டி முட்டை விட்டுருது. அந்த இடத்துல எல்லா இடங்களையும் தேடுறாங்க. என்ன ஆச்சரியம், இந்த வழியெல்லாம் போயிருக்கிற கண்டுபிடிக்க முடியலையே. அல்லாஹ் தஆலா அவங்களுடைய கண்களை குருடாக்கி விட்டால் சுத்தி சுத்தி வர்றாங்க. அவங்க கீழே நடக்கிற கால் இதெல்லாம் இவங்க குகையிலிருந்து பார்க்க முடியுது. கீழே இருந்து அவங்க சொல்றாங்க, கீழே இருந்து குமிஞ்சு பார்த்தாங்கன்னா நம்ம மாட்டிக்குவோம், இன்னைக்கு மாட்டிட்டு ஒரு ரெண்டு பேருமே இன்னைக்கு அவுட், ஸ்பாட் அவுட் தான். அப்ப சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க, இன்னல்லாஹ் ஆனா லா தஹசன், தன்னுடைய தோழர் சொல்றாங்க, நீங்க பயப்படாதீங்க, இவ்வளவு பயப்படுறீங்க, நம்மளோட யார் இருக்கிறா? அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ்வோட உத்தரவுல தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் முழுமையான நம்பிக்கை வைங்க. அப்படி தோழருக்கு அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு தோழரா ரொம்ப நெருக்கடியான நேரத்துல, கஷ்டமான நேரத்துல உற்ற துணையா இருந்தவங்க அபூபக்கர். அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ காலகட்டங்கள்ல அவருடைய மிகச்சிறந்த பண்பு நலன்களை பத்தி சொல்லும் போது அவ்வளவு சிறந்த பண்பு நலன்களை அவர் பத்தி சொல்றாங்க. அவர் மிகப்பெரிய ஒரு கொடை வள்ளலா இருந்தார், பெரிய பணக்காரர், சின்ன வயசுலேயே பிசினஸ் பண்றாரு, 18 வயசுலேயே ஒரு பெரிய பிசினஸ் மேக்னட்டா இருக்கிறாரு, அவ்வளவு பணம் இருக்குது அவர்கிட்ட. அவரு வஃபாத்துக்கு செல்வத்தையெல்லாம் தந்தை தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனா அவர் இருந்த காலத்திலே எவ்வளவு கொடை செய்ய முடியுமோ அவ்வளவு கொடை செஞ்சாங்க. ஒரு தடவை பிலால் ரலியல்லாஹு அவங்களுக்கு தான் தெரியும், ஹபஷா அபிசீனியா அந்த அடிமை எவ்வளவு சொல்லனா துயரம் கொடுக்கப்பட்டது, அந்த மக்களுக்கு அவ்வளவு கஷ்டம் கொடுக்கும் போது அந்த அடிமைகளை விடுதலை செய்யறதுல தன்னுடைய பெரும்பகுதியை அவங்க செலவு பண்ணாங்க. பிலால் ரலியல்லாஹு அடிமைத்திலிருந்து விடுவிக்கிறதுக்கு எவ்வளவு காசு கொடுக்க முடியுமோ அதை கொடுத்து அவங்க ரிலீஸ் பண்ணி வந்து அவங்க பள்ளியோட மதீனா அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. மதீனா இருந்தார், ஃப்ரீயா இருந்தார், ஃப்ரீ ஃப்ரம் the slavery. அதுக்கு அபூபக்கர் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பல போர்கள் சந்திக்கிற நேரத்துல ஹந்தக்குடை யுத்தம், அகல் யுத்தம் நடந்த நேரத்துல அப்ப பொருளாதார தேவை. நீங்க பாருங்க, போர் நடந்துட்டு இருக்குது, போர் வேணும்னாலே பொருளாதாரம் வேணும், பொருளாதாரம் தான் போர் நடத்த முடியும். அந்த ஹந்தக் யுத்தம், அகல் யுத்தம், ட்ரென்ச் வார். அப்ப அந்த இடத்துல ட்ரென்ச் பண்ணோம், அந்த இடத்துல ட்ரென்ச் பண்ணி இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு போர் ஒத்திகை நடவடிக்கை இஸ்லாத்தில் நடக்குது. இதுவரை நான் இந்த ஏரியாலே இந்த மாதிரி ஒரு போர் நடக்கவே இல்லை. அங்க ட்ரென்ச் பண்றாங்க. என்ன பண்றாங்க, மதீனாவை சுத்தி என்ன பண்றாங்க, அகல் ஒரு குழியை வெட்டுறாங்க. குழியை வெட்டி அதுக்கு பின்னாடி காபிர்கள் உள்ள வந்து நம்மளை அட்டாக் பண்ணிடாம இருக்கிறதுக்காக வேண்டி அந்த ஒரு போர், அது பேர் அகல் யுத்தம் தான், ட்ரென்ச் வார். அப்ப அந்த காலத்துல நிறைய பொருள் தேவைப்பட்டுச்சு. அவ்வளவு ஒரு மதீனா பூரா ஒரு ட்ரென்ச் பண்ணணும்னா எவ்வளவு பொருளாதாரம் தேவை, போர் நடத்தணும்னா எவ்வளவு ஆயுத தளவாடங்கள் தேவை. இப்ப அந்த நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுமக்கள்கிட்ட கேட்கிறாங்க, உங்க பொருளாதாரத்தை கொண்டு வந்து தாங்க. அப்ப எல்லா சஹாபாக்களும் கொண்டு வந்து தர்றாங்க. அப்ப அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு கொடுக்குறாரு, உஸ்மான் வந்து கொடுக்குறாரு, எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இப்போ உஸ்மான்கிட்ட கேட்குறாங்க, நீ என்ன கொண்டு வந்திருக்கீங்க? இப்ப நான் ஒரு பகுதியை நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இவ்வளவு கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். அபூபக்கர் உமர்கிட்ட கேட்கும்போது என்ன செஞ்சு கொண்டு வந்திருக்கீங்க? நான் இப்ப என்ன கொண்டு வந்தனோ அதை மாதிரி வீட்டுல ஒன்று வச்சிருக்கேன் ரசூலுல்லாஹ், ஒரு பாதி அளவு நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன். சரி, அப்ப உமர் அபூபக்கர்ட்ட கேட்குறாங்க, நீங்க என்ன கொண்டு வந்தீங்க அபூபக்கர்? அபூபக்கர் கொண்டு வந்தாங்க, நான் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டேன், என் வீட்டுல அல்லாஹ் ரசூல் தான் இருக்காங்க, எதுவும் கிடையாது, ஜீரோ, கம்ப்ளீட் டெடிகேஷன். ரசூலுல்லாஹ் ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா அப்படியே இஸ்லாத்துக்காக கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட உறுதியான தீட்சண்யமான மிகப்பெரிய பேராளுமை, அவ்வளோ ஒரு இறை நம்பிக்கை கொண்ட ஒரு பேராற்றல் மிக்க ஒரு சஹாபி தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளோ நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதே போல அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் காலத்துல எல்லா நிலைகளும் அவங்களுக்கு உதவியா இருந்தாங்க. அவங்க அத்தீக்குன்னு சொன்னாங்க. அத்தீக்குன்னா இத்கும் மினன்னார் கேள்விப்பட்டிருப்பீங்க. இத்கும் மினன்னார்னா நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியவர், பாதுகாக்கப்பட்டவர், பாதுகாப்பு. அப்ப அத்தீக்குன்னா நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றவர். அவர் மட்டும் இல்ல, அவரை கூட இருந்தவங்க எல்லாம் பாதுகாப்பு கொடுப்பார். அவர் அன்னைக்கு இஸ்லாத்தை தழுவுறாரு. அதே நாளே வந்து 8 பேரை இஸ்லாத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. இன்னைக்கு நான் முஸ்லீம் ஆயிட்டேன், இன்னைக்கு 8 பேரை வந்து இஸ்லாத்துக்கு கொண்டு வந்துட்டேன். அப்படிப்பட்ட ஒரு பேராளுமை அன்னைக்கு ஆரம்பிச்சார் டாஸ்க். இன்னைக்கு என்னோட பொறுப்பு என்ன? நான் இஸ்லாத்துக்கு வந்து நான் என்ன செய்யணும்? நான் பெற்ற இன்பம் பெருக வையம். நான் என்ன அடைஞ்சனோ அந்த ஈமானுடைய உணர்வு, அந்த மிகப்பெரும் பெரும்பாக்கியம் எல்லாரும் அடையணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்படிப்பட்ட நேரத்துல நிறைய சொல்லிட்டு போகலாம் அவரை பத்தி. நீங்க நிறைய படிங்க அபூபக்கரை பத்தி, நிறைய வாழ்க்கை இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஹாபி கன் நுஜூமு, என்னுடைய சஹாபாக்கள் வானத்தில் மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவங்க. நீங்க அவங்களை யாரை பின்பற்றினாலும் மண் எத்ததைத்தும் எதிர்த்ததைத்தும், நீங்க அவங்களை யாரை பின்பற்றினாலும் நேர்வழி அடைந்து விடுவீர்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த சஹாபாக்கள்ல ரயீசுல் சய்யிதுல் அஸ்ஹாபி அபூபக்கர். அப்படிப்பட்ட சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தருவாயில மௌத்தா போற நேரத்துல அவங்க ரசூலுல்லாஹ் தொழுகைக்கே வர முடியல, மெம்பருக்கு வர முடியல, ரொம்ப முடியாம இருக்காங்க. அந்த நேரத்துல அவங்க இஷா தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் வருவாங்கன்னு பார்க்கல, எந்திரிச்சு வரல ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் வரமாட்டாங்க, முடியல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, நீங்க தொழுது வைங்கன்னு சொல்லி ஒரு சஹாபி அப்துல்லா பின் ஜும்மான்னு நினைக்கிறேன், அவங்க வந்து அபு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நீங்க போங்கன்னு சொல்லி தள்ளி விடுறாங்க. நீங்க போங்க, நீங்க போய் தொழு வைங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த விஷயத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுறாங்க, இவர் தான் போய் தொழு வைக்க போறாரு. அப்ப அந்த சங்கதியை கேட்டோன்னே அபி அல்லாஹு அல் முஃமினீன அபூபக்கர், அல்லாஹ்வும் மோமின்களும் அபூபக்கர் தான் விரும்புறாங்க, அவரை தொழு வைக்க சொல்லுங்க. அப்ப அந்த மௌத்து நேரத்திலையும் முன்னிலைப்படுத்தப்பட்டது இந்த இடத்துல ஒரு சமிக்கை தான். எனக்கு பின்னாடி அபூபக்கர் தாங்கிறத ரசூலுல்லாஹ் டைரக்டா சொல்லாம சில சமிக்கைகளே சொல்லிட்டாங்க. அவரை விரும்புறாங்க, நீங்க அவரை முன்னிலைப்படுத்துங்க. அடுத்த இமாம் யாரு? அபூபக்கர் தான். அப்ப அபூபக்கர் போய் தான் தொழு வச்சாங்க இஷா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத் ஆனதுக்கு பின்னாடி எல்லாத்துக்கும் பைத்தியமே பிடிச்சிருச்சு. ரொம்ப பிரியமான ஒருத்தர் நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா எல்லா சூழ்நிலையிலும் மறந்து போயிடும், தன்னிலை மறந்துடும். உதாரணமா என்னை துறந்தாலும் என் தகப்பனார் வஃபாத் ஆனதுக்கு பின்னாடி எனக்கு நிறைய விஷயங்கள்ல புத்தி பேதலிப்பு ஏற்பட்டுச்சு. என்னுடைய பேங்க் கார்டுல போட்டா எனக்கு நம்பர் தெரியாது, கம்ப்யூட்டர்ல உட்காந்து அத்தை வஃபாத் ஆனதுக்கு பின்னாடி கம்ப்யூட்டர் பார்த்தா பாஸ்வேர்டு எனக்கு தெரியல, எல்லாம் மறந்து போச்சு. யார் மேல அதிகமா பிரிய வைக்கிறோமோ அதோட தாக்கம் கடுமையா இருக்கும். அப்போ ஒரு பைத்தியம் பிடிக்கக்கூடிய நிலைமை ஒரு மனுஷனுக்கு ஏற்படுதுன்னா ஒரு பிரிவு.
அந்த பிரிவு யார் மேல தன்னுடைய செல்வம், தன்னுடைய மனைவி, மக்கள், உயிர் எல்லாத்தையும் மேல, எல்லாத்தையும் விட அதிகமாக பிரியம் சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு வாரமும் நான் சொல்றோம், ஃபிதாக்க யா ரசூலுல்லாஹ், ஃபிதாக்க அபி உம்மி யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாய் தகப்பன் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், என்னுடைய உயிர் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், என் செல்வம் அர்ப்பணமாகட்டும், என் பிள்ளைகள் அர்ப்பணமாகட்டும் சொல்றோம். ஆனா உண்மையான அர்ப்பணிக்கப்பட்ட அந்த சஹாபாக்கள் அவங்க ரசூலுல்லாஹ் வஃபாத்தானது பின்னாடி பைத்தியம் பிடிச்சிருச்சு. யாருக்கு? உமருக்கு பைத்தியம் பிடிச்சு கத்தியை தூக்கிட்டு போறாரு. ரசூலுல்லாஹ் மூத்தாயிட்டாங்க யாராவது சொன்னா வெட்டிடுவேன், தலையை ரெண்டா வெட்டிடுவேன்னு சொல்றாரு. இப்ப எல்லாமே ஒரே பரபரப்பான்னு சொல்றாரு. ரசூலுல்லாஹ் மூத்தா யாரெல்லாம் ரொம்ப பிரிய வச்சாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு மாதிரி வேதனை ஏற்பட்டு போச்சு. எல்லாமே இனிமேல் இஸ்லாமே முடிஞ்சு போச்சு, இனி நம்ம இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடணும் போல இருக்கு, இனி யார் இஸ்லாத்தை நடத்துவா, யாருக்கு நம்ம கட்டுப்படுறது? இப்படிப்பட்ட சூழ்நிலையில அந்த சூழ்நிலையை அழகான முறையில பேராளுமையாக மிக சிறந்த முறையில அந்த சமயோசிதமாக அந்த பிரச்சனையை சமாளிச்சது அபூபக்கர் தான். அபூபக்கர் வந்து பார்த்தாங்க, ரசூல்லா பார்த்தாங்க, முத்தம் கொடுத்தாங்க. அது பின்னாடி ரசூல்லா மூத்தாயிட்டாங்கிறத தெளிவா விளங்கிட்டாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா ரசூல்லா ஹயாத்தோட இருக்கும்போதே ஒரு ஆயத்தை இறக்கிட்டான். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ரசூல். ரசூலுல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹ், அவர் ஒரு ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதுவர். இதுக்கு முன்னாடி எத்தனையோ தூதர் வந்துட்டு போயிட்டாங்க, இங்க வந்தாங்க போயிட்டாங்க. இதே போல முகமது பையன் மாத்த அப்படி இறந்துட்டாலோ, அவ குத்தில அவள் கொல்லப்பட்டாலோ, இன் கலப்பும் நீங்க அப்படியே திருப்பி போயிருவீங்களா மார்க்கத்தை விட்டு? இனி முடிஞ்சு ரசூலுல்லாவே இல்லை, நம்ம எதுக்கு இங்க போய் உட்கார்ந்துருக்கணும்? அதான் அக்காதிக்கும் அவன் என்கலிபு அலா கிபைஹி ஃபலன் யதுருல்லாஹ ஷையா. இப்படி போயிட்டீங்கன்னா அல்லாஹ்க்கு நீங்க ஒன்றும் இடையூறு செஞ்சிட முடியாது, என்ன அல்லாஹ்க்கு ஒன்றும் குறை செஞ்சிட முடியாது. இப்ப யஜ்ஸில்லாஹு ஷாக்கிரி, இந்த ஆயத்தை ஒட்டி அந்த மக்கள்கிட்ட சொல்றாங்க, இப்படி ஒரு ஆயத்தை அல்லாஹ் அனுப்பிச்சானே, உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சுதா? என்ன சொன்னா அல்லாஹ்? ரசூலுல்லாஹ் மூத்தா விட்டா எல்லாத்தையும் விட்டு ஓடிடுவீங்களோ, வாங்க. அப்பதான் அபூபக்கருக்கு புத்தி உமருக்கு புத்தி சரியாகுது, அதான் கொஞ்சம் நிதானம் வருது. வந்தது பின்னாடி அவங்க சொல்லிட்டாங்க, ஃபர்ஸ்ட் அபூபக்கரை அமீரா, ஃபர்ஸ்ட் அமீரா, அடுத்த கலீஃபாவா ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணது உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நான் ப்ரொபோஸ் பண்றேன் அவரை. அது பின்னாடி எல்லா சஹாபாக்களும் அபூபக்கர் கீழே ஒன்றுபட்டாங்க. இப்படிப்பட்ட அபூபக்கர் இல்லாத காலம் 2 வருஷம் தான். ரசூல்லா மாதிரியே இருந்தாங்க. ரசூல்லா எத்தனை இந்த ஆமல் பீல்ல பிறந்தாங்க, அதே போல 2 வருஷத்துக்கு பின்னாடி அவங்க பிறந்தாங்க. ரசூல்லாக்கு அவங்களுக்கு 2 வயசு தான் வித்தியாசம், 2 2 எல்லாம் ஈக்குவலா வரும். ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 வயசுல வஃபாத்தானாங்க. அதே 63 வயசுல அபூபக்கர் இல்லாம வஃபாத்தானாங்க. எல்லாம் ஒரே கோயின்சிடா அமைஞ்சு ரசூல்லா அழகான முறையில் அவங்கள வஃபாத்து நிகழ்ந்தது. வஃபாத் ஆனது பின்னாடி அவங்கள மசூரா செஞ்சு அவங்க சொன்னாங்க, ரசூல்லா பக்கத்துலேயே அடக்க முடியும், இந்த வாழ்க்கை பூரா ரசூல்லா கூட இருந்தேன், அவங்களோட முகப்பத்து தான் எனக்கு பக்கத்துல அடக்கம் பண்ணியிருக்கேன் சொன்னது பின்னாடி ரசூல்லா பக்கத்துலேயே அடக்கம் பண்ணாங்க. ரசூல்லாவுக்கு ஈக்குவலா இல்லாம ரசூல்லாவோட தோல் அவரோட தலையில இருக்கிற அளவுக்கு கொஞ்சம் அப்புறம் கீழாக்கி ரசூல்லா மேல இருப்பாங்க, ரசூல்லா தலை அபூபக்கருடைய தலை வந்து ரசூலுல்லாவோட தோளுக்கு நேரா இருக்கிற அளவுக்கு அடக்கம் பண்ணியிருக்காங்க. அது பின்னாடி உமர் இருக்கிறாங்க. இந்த படித்தரங்கள்ல அல்ஹம்துலில்லாஹ் குலஃபாய் ராஷிதீனுடைய சிறப்பான அந்த ஆட்சி நடந்தது. அல்ஹம்துலில்லாஹ் அங்கே போனாலும் காபத்துல்லா போனாலும் மதீனாக்கு போனாலும் நம்ம ரசூலுல்லாஹ் சலாம் சொல்றோம், அடுத்து அபூபக்கர் சலாம் சொல்றோம், உமருக்கு சலாம் சொல்றோம், உஸ்மான் சலாம் சொல்றோம். சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கான் அபூபக்கர் இல்லாமல் அந்த வாழ்க்கைக்கு நிறைய படிப்புகளை பெற வேண்டியது இருக்குது. இந்த முழுமையான ஒரு ஈமான அடையக்கூடிய பாக்கியத்தை அந்த சாஹிபுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கு மாற்றி அருள்வானாக. வாக்குறுதி.